எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. மகா பெரியவாளை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். எஸ்பெஷலி அதாவது அந்த விளக்கேற்றுறது உடனுக்குடன் நமக்கு ஒரு நல்ல ஒரு நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி, நினைத்த காரியம் சித்தி அடையும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது முதல் வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் ஆரம்பிச்சேன்னா பிள்ளையாருக்கு சின்ன பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் மாதிரி ஆற்றுல பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு ஒரு சின்ன பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா காசு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை ஆரம்பிங்கோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். முதல் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது அந்த மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அந்த மாதிரி பண்ணிவிட்டு முதல் வாரம் வெள்ளிக்கிழமை ஈவன் கார்த்தால உங்களுக்கு ஆறு மணிக்குள்ளே விளக்கேற்றுறது ரொம்ப, அதாவது ஆறரை கூட வச்சுக்கோங்களேன், அஞ்சரைலேருந்து ஆறரைக்குள்ளே நீங்கள் விளக்கேற்றிருங்கோ. அதாவது ஒரு அகல் விளக்கு முதல்ல இந்த விளக்கு ஆற்றுல இல்லைன்னா பதினாறு அகல் விளக்கு புதுசாக வாங்கிக்கோங்க. இது வந்துட்டு எவ்ரி ஃப்ரைடே ஏற்றணும், பதினாறு வாரம் ஏற்றணும். முதல் வாரம் ஒரு அகல் விளக்கு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு, ரெண்டாவது வாரம் ரெண்டு அகல் விளக்கு, மூணாவது வாரம் மூணு அகல் விளக்கு, நாலாவது வாரம் நாலு அகல் விளக்கு, அஞ்சாவது வாரம் அஞ்சு வகை அஞ்சு அகல் விளக்கு. அந்த மாதிரி அகல் விளக்கோட எண்ணிக்கையை கூட்டிக்கிட்டே போகணும். நம்மளுடைய வாரம் கூட கூட அதே மாதிரி அந்த அகல் விளக்கோட எண்ணிக்கையை கூட்டிகிட்டே போகணும். முதல் வாரம் நீங்கள் இப்போ போல விட்டு ரெண்டு பழமோ இல்லை பொட்டுக்கடலை இல்லை கல்கண்டு என்ன சர்க்கரை பால் என்ன இருக்கோ அதை நீங்கள் நைவேத்தியம் பண்ணிக்கலாம். பட் பதினாறாவது வாரம் அப்படின்னு வரும் பொழுது நீங்கள் வந்துட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு இல்லை தேங்காய் கொடுத்தேன்னா ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி எல்லாமே வச்சு கொடுத்துட்டு ஆற்றுல இத்தனை சக்கரை பொங்கல் கொஞ்சம் பண்ணி நைவேத்தியம் வேணும்னா ரொம்ப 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 விசேஷம். அரகர சங்கர ஜெய ஜெயசங்கரன் சொன்னாலே போதும், வேற ஒன்றும் பெருசாக இதுக்கு வேண்டாம். இது மகாபெரிவா அருளியது. இந்த பதினாறு வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பான முறையில் ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். நம்ம எதிர்பார்த்த காரியம் கண்டிப்பாக நிறைய பேர் நான் சொல்லி எனக்கு நிறையா நடந்திருக்கு. பட் நான் நிறையா பேருக்கு சொல்லி எல்லாருமே எனக்கு சொல்கிறக்காம்மா பணம் நிறைய ஏதோ இடம் வாங்குறதுக்கு காசு கிடச்சிது எது மூலியமாவோ. அதுக்கப்புறம் நினச்ச காரியம் கல்யாண தடை நீங்கி கல்யாணம் ஏற்பாடு நடந்தது ஒன்று. ரெண்டாவது தொலைஞ்சு போன நகை கிடச்சிது. அந்த மாதிரி இந்த பதினாறு வாரத்துக்குள்ள நிறைய நல்ல காரியங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்கா. இதை நான் போட்டிருந்தேன். பட் ரெண்டு மூணு பேர் புது விளக்கு வாங்கணுமா அகல் விளக்கு அப்படின்னு கேட்டிருந்தா, ஆமாம் ஆற்றுல இருந்தது அதே வந்து முதல் வாட்டி ஏற்றின விளக்கை முதல் வாட்டி ஆல்ரெடி இந்த மாதிரி விளக்கு பூஜை பண்ணினவா அதே விளக்கை தொடச்சிட்டு அலம்பிட்டு அதையே நீங்கள் ஏற்றிக்கலாம். பட் அந்த மாதிரி இல்லாமல் முதல் முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கிறீர்கள் அப்படின்னாக்க நீங்கள் வந்துட்டு புதுசாக பதினாறு விளக்கு வாங்கணும். அதை வாங்கி அதை ஏற்றுறது ரொம்ப விசேஷம். பழைய விளக்கு ஏற்றி திருப்பி இதுக்கு ஏற்ற வேண்டாம் ஒன்று. ரெண்டாவது இவங்க பதினாறு வாரம் அப்படிங்கும்போது லேடிஸ் ஏற்றும் பொழுது அவளுக்கு பீரியட்ஸ் கணக்கு இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. பீரியட்ஸ் வந்துட்டு இதுக்கு இயற்கை, அது வந்துட்டு ஒரு கணக்கே கிடையாது.
மற்றபடி வேறு ஏதாவது ஒரு தடை, சப்போஸ் திடீர்னு எனக்கு டியூட்டியில் மறந்து போயிட்டேன், அப்படி இல்லை நாங்கள் வெளியில் போயிட்டோம், ஏதோ டெத்து, அந்த மாதிரி என்ன மாதிரி ஒரு தடங்கள் வந்தால் அதை திருப்பி முதல் வாரத்திலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி பீரியட்ஸ் இதுக்கு ஒரு தடை கிடையாது. அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் அதே மாதிரி கண்டினியூ பண்ணி ஏற்றிக்கலாம். கண்டிப்பான முறையில் நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்குவதற்கான சாத்தியக்கூறு கண்டிப்பாக நடக்கும். பணம் காசு கண்டிப்பாக கிடைக்கும். லட்ச லட்சமாக கொட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். இப்போ மற்ற மாதிரிலாம் பொய் சொல்ல மாட்டேன். எப்படியும் கையில் கிராஜுவலாக பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது செலவுக்கு ஐயோ இன்னொருத்தட்ட கடன் வாங்கணுமே, கையில் காசு இல்லையேங்கிற ஃபீல் சத்தியமான முறையில் வராது. அதுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர சேர கண்டிப்பாக சேர்ந்ததுன்னா க கோல்டு ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாங்குவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கோல்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா மகா பெரியவா அருளியது இது நிறைய பேர் இதனால் பயனடைஞ்சிருக்கா. என் நானும் இதை நான் ஆறு ஏ இப்போ இப்போ ஏழாவது வருஷம் நான் திரும்பி இது பண்ண பண்ண போகிறேன். இந்த இந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து நான் ஆரம்பிக்க போகிறேன். This is seventh year. So இந்த மாதிரி நெய் ஊற்றி ஏற்றுங்கோ. பச்சை கற்பூரத்தை லைட்டாக தூவி விடுங்கோ. எவ்ரி ஃப்ரைடே கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும்.